உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலில் நாம் பார்க்க போகிற சமையல் வந்து கிராமத்தில் செய்கிற இந்த கருவாடு தொக்கு. ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது, ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கக்கூடிய ஒரு மணமான கருவாடு தொக்கு தான் இப்போ செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கருவாடு நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். பொருவா, காரை இதெல்லாம் சேர்ந்து ஒரு பழப்பொடி கருவாடு. கார கருவாடு வந்து குழம்புக்கு ரொம்ப மணமாக இருக்கும், முள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்த வறுவல் குழம்பு இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம அந்த கருவாடு எடுத்திருக்கோம். பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடிசாக நறுக்குனது, ஒரு பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளி எடுத்துங்க. பச்சை மிளகாய் ரெண்டு பொடிசாக நறுக்குனது, ஒரு பத்து பல்லு பூண்டு இடித்தது, ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் சோம்பு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தேவைக்கேற்ப உப்பு, எண்ணெய் தேவையான அளவு.
அவ்வா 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 அவ்வா.
சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் இந்த சோம்பு போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டை போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது வெங்காயம், இப்போ நல்லா வதக்கணும். அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது தக்காளி. எல்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனு வீ வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். நமக்கு இந்த தொக்கு நிறையா தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சாந்து போட்டுக்கிட்டு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். இப்போ கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். கருவாடு இந்த தொக்கு நல்லா ரெடி ஆகிட்டு அப்படியே வாசனை அம்சமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இதை இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். நம்ம அதை டேஸ்ட்டு பார்க்கலாம். அது நல்லா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதோ இல்லை ரசம் சோறுக்கு, சாம்பார் சோறுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்க, இந்த கருவாட்டோட வாசனை இருக்க, அதை என்றைக்குமே அடிச்சிக்க முடியாது. ஆஹா, ம் நல்லா சதை இல்லாத கருவாடாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப வாசனையான கருவாடை, அவ்வளோ அம்சமாக இருக்குது. அதெல்லாம் கருவாடை அப்படியே சதை அதிகமாக இல்லைனாலும் அப்படியே வரும் கருவாடெலாம். ரொம்ப ருசியாக அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த தொக்குலாம் இட்லி தோசைக்கு பிரமாதமாக இருக்கும். ம் ஆஹாஹா, அடடடடடா, கழுதைக்கு தெரியுமா கருவாடு வாசனைன்னாங்களே,
நீங்க பழமொழிய ஸ்டூப்பிடா சொல்றீங்க.
அது சும்மா சொல்ல. ஆ சும்மா கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு ஒரு குண்டான் சோறை தின்னுடலாம். அப்படி இருக்குது அந்த வாசனையும் அந்த ருசியும். ம் ஆஹா, ஆஹா, நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.